ஒரு நாள் ஒரு கிரவுண்டில் போய் ஸ்கூல் பிள்ளைங்களாம் விளாண்டுருக்காங்க. அங்கே நிறையா சின்ன சின்ன பொருட்கள் வந்து கிடைக்குது. இந்த பானை ஓடுகள் அந்த மாதிரிலாம் கிடைக்குது. அதெல்லாம் எடுத்து விளாண்டுருக்கானுங்க. ஒரு நாள் ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான், அதை எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போய் எடுத்து விளாண்டுருந்துருக்கான். அப்போ அந்த ஸ்கூலில் இருந்த ஒரு வாத்தியார் வந்து பார்த்துட்டு, இது என்னடா இது அப்படின்னு சொல்லி கொடுத்து அவர் வாங்கி பார்க்குறாரு. பார்த்த பிறகு அதில் இருக்கிற அவர் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி வாத்தியார். ஸோ அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இது என்னடா இது, இது எழுத்துக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம தமிழ் எழுத்துக்கள் மாதிரி இருக்குது, அதுவும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் மாதிரி இருக்குது. பிராமி எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு பழைய எழுத்துக்கள், பழையங்காலத்து எழுத்துக்கள். ஸோ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் பழமையானது. ஸோ அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து இது எங்கடா கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. அந்த பையன் வந்து ஒரு இடத்த போய் காமிச்சிருக்கான், இங்கே தான் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு அவரு வந்து அதை வந்து ஒரு தொழில் துறைக்கு வந்து அமைச்சிருக்காரு அந்த வாத்தியார். ஸோ இந்த மாதிரி எங்கள் ஊரில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து இந்திய தொழில் துறை, அதுக்கப்புறமேட்டு தமிழ்நாடு தொழில் துறை, இவங்க எல்லாம் வந்து பார்த்து அதுக்கப்புறம் கண்டுபிடிச்ச இடம் தாங்க இந்த கீழடி. இன்றைக்கி நாம் அந்த கீழடிக்கு தான் வந்திருக்கோம். அதுலேயும் வந்து அந்த கீழடியில் புதுசாக ஒரு அருங்காட்சியகம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் திறந்தவெளி அருங்காட்சியகம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்மளும் என் கூட நீங்களும் வாங்க, நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி போய் ஒரு இடத்துக்கு நம்ம போகலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம்.
கீழடி நம்ம மதுரையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. வைகை நதி ஓரமாக ஒரு நாகரிகம் ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அதுதான் வந்து கீழடி. நீங்கள் மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கீழடி போய் சேர்ந்துடலாங்க. என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குதுங்க. காளமாடு, மீன் அப்படின்ற மாதிரி நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம உள்ளே போவோம். இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறதுனால எப்படி இருக்குன்னு தெரில, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
இந்த இடம் தான் இங்கே செல்ஃபி பாயிண்ட் மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா, என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த செல்ஃபி பாயிண்ட் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஜாலியாக ஃபேமிலியோடையோ இல்லை சோலோவோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ கீழடி நம் தாய்மடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு இதில் உட்காந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும் சூப்பராக. ஸோ இங்கேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே போகணுங்க. இங்கே இருந்தாங்க ஆக்சுவலாக இங்கே தான் வந்து உங்களுக்கு அகழாராய்ச்சி ஃபஸ்ட்டு ஸ்டா செஞ்ச இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஸோ நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து இப்போ வந்து ஒரு ஒரு திறந்தவெளி அருங்காட்சியமாக மாற்றிருக்கிறாங்க. வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கேரளா ஸ்டைலு ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா ஸ்டைலு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. உள்ள இன்டீரியர்ஸும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கேரளா ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. உண்மையாலுமே நல்லா இருக்குதுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த கீழடியில் என்னென்ன பொருட்கள் வந்து கிடைச்சிது அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காளமாடை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. காளமாட்டோட எலும்புக்கூடுகள் வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் நாய் வந்து பார்த்தீங்கன்னா அதோட எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. நிறைய இந்த மாதிரி பானைகள், ஓடுகள் அந்த மாதிரி கிடைச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாடலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்படியே பொறிச்சிருக்காங்க.
ஸோ இது எல்லாமே இங்கேருந்து கிடைச்ச பொருட்களுங்க. பாருங்கள், பின்னாடி வந்து இந்த ஓடுகள், பானைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே பொறிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், இங்கே என்னென்ன எடுத்துருக்குறாங்க அப்படின்றது.
ஸோ இங்கே என்னென்ன ஆய்வுகள் வந்து நடத்தியிருக்கிறாங்க, ஸோ அப்படின்றது என்னென்ன மாதிரி நடத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு பலகைங்க. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே என்ன இருக்குது, எப்படி அப்படின்றது ஐடியா இருக்கும். எப்படி இதை வந்து இத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷம் பழமையானதுன்னு எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன மாதிரி டெஸ்ட் எடுத்திருக்காங்க, எங்கெங்கே எடுத்திருக்கிறாங்க, ஸோ அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அகழ்வாராய்ச்சி நடந்த இடங்க. ஸோ இங்கேருந்து அந்த பொருட்கள்லாம் எடுத்தாங்க.
இது பாருங்க, இது மண்ணோட லேயரு. ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது எதுவுமே வந்து இப்போ ரீசெண்டாக பில்ட் பண்ணது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இது எல்லாமே வந்து பழைய காலத்து படிமங்கள் தான். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், லேயர் ஒன்று, two, three, four, five, six வரைக்கும் போகுது. இது என்ன அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து என்னது ஏதாவது வெள்ளம் வந்து இந்த இடம் வந்து அப்படியே அழியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆறு வாட்டி அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பழசு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது, அதுக்கு மேலே அப்படி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து ஏறி இருக்குது.
தமிழர்கள் நீர் மேலாண்மையில் எவ்வளோ முன்னோடியாக இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியாகவே இந்த கீழடியை சொல்லலாம். இதுதான் உரைக்கிணறு. உரைக்கிணறு பற்றின குறிப்பு வந்து சங்க இலக்கியங்களில் நிறைய இலக்கியங்கள் இருக்குது. பரிபாடல் அந்த மாதிரி அந்த இலக்கியங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணிருக்கிற போர்வெல் சிஸ்டம் மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இந்த உரைக்கிணறு. பாருங்கள், லேயர் லேயராக எப்படி நம்ம போர்வெல் போடுவோமோ அதே மாதிரி அந்த காலத்துலேயே இந்த மாதிரி போர்வெல் மாதிரி யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதை தான் உரைக்கிணறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்திருக்கோன்னு பார்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த இடத்துல பானை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதோட பேர் வந்து முதுமக்கள் தாலி. ஓகே, தாலி அப்படின்னா பானை, முதுமக்கள். இதில் மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு வருஷம் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஸோ சில பேர் சாப்பிட முடியாது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பானைக்குள்ளார அவங்கள போட்டு ஸோ அப்படியே போச்சிருந்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு நிறையா படிச்சிருக்கேன் முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, அது என்ன அப்படின்றது எனக்கு இப்போதாங்க தெரியுது.
இந்த இடத்துல மெயினாக கிடைச்சது வந்து மூன்று வகையான தொழிற்சாலைகள் வந்து இருந்ததுக்கு உண்டான சான்று கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கண்ணாடி மணிகள் தொழிற்சாலை, இந்த மாதிரி இரும்பு தொழிற்சாலை அப்படின்ற மாதிரி தொழிற்சாலை இருந்ததுக்கான சான்று இங்கே கிடைச்சிருக்குதுங்க. இதுதான் வந்து அந்த தொழிற்சாலை இருந்ததுக்குண்டான இடம். இது
வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு தொழிற்சாலை, நெசவு தொழிற்சாலை, அந்த மாதிரி தொழிற்சாலைகள் இருந்த ஒரு இடம் அப்படின்றது இதுதான் அந்த இடம். ஸோ இங்கே வந்து இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அதை தான் நம் தமிழக முதலமைச்சர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அதை வந்து ஒரு பெருமையாக வந்து இந்தியாவே வேக்க உலகமே வேக்க ஒரு அறிவிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா. அதுதான் இரும்பு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பு வந்து இரும்பை உருக்கி அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா பார்த்துக்குவாங்க. அது இரும்பு வந்து இரும்பு வந்து துருக்கு துரு பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பாஸ்பரஸு கார்பன்லாம் அது அந்த அளவுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணி அப்படி வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு இரும்பை வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம மக்கள் வந்து ஒரு அறிவு பெற்றிருந்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த காலத்தில் அட்வான்ஸ்டாக இருந்திருப்பாங்க அப்படின்றத பார்த்துக்குவாங்க. இவ்வளோ பெரிய ஒரு தொழிற்சாலை வந்து அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய தொழிற்சாலை வந்து பயன்பாட்டில் இருந்திருக்குன்னா பார்த்துக்குவாங்க. நம்மளோட தமிழரோட நாகரிகங்க இது. இந்த உரைக்கிணறு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல இருக்கு பாருங்க. நிறைய இடத்துல அந்த மாதிரி இந்த உரைக்கிணறு இருக்கு. குடிநீர் வசதிக்கோசரம்னு நினைக்கிறேன். ஸோ குடிநீர் வசதிக்கோசரமோ இல்லை நம்ம தொழில் அந்த ஃபேக்ட்ரிக்கு தே நீடு அதுக்கோசரமோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உரைக்கிணறுகள் வந்து அந்த காலத்திலே எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்க பாருங்க. இங்கே வந்து நெசவு தொழில் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தொழிற்சாலையில் வந்து நெசவு தொழில் அதுவும் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நிறைய சான்றாக இருக்குதுங்க. இங்கே கிடைச்சிருக்கிற அந்த நூறு அந்த என்னது ஊசிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது செம்பு ஊசிகள், நம்ம மனித எலும்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலயமா கூர்மையான ஊசிகள் அந்த மாதிரி நிறையா வந்து கண்டெடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதுவுமே வந்து சங்க இலக்கியங்களை புறநானூறு பரி பரிபாடல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்னது இந்த நெசவு தொழிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து நம்ம நெசவு தொழிலையும் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மேம்பட்டு இருக்கிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்க இலக்கியங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து டைரெக்டாகவே வந்து சாட்சி நமக்கு கிடைச்சிருக்குதுங்க. அடுத்து நம்ம போகிற இடம் வந்து கீழடி அருங்காட்சியகம். அது வந்து ஓப்பன் மியூசியமு. இது வந்து பார்த்திங்கன்னா அருங்காட்சியகம். அங்கே என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்தாங்களோ அந்த பொருட்களோட அந்த பொருட்கள் அப்படியே மாதிரி இல்லை, அந்த பொருட்கள் அப்படியே இங்கே வச்சிருக்கிறாங்க. வாங்க அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிற எல்லா பில்டிங்குமே உங்களுக்கு வந்து இந்த காரைக்குடி ஸ்டைலில் இருக்குதுங்க. காரைக்குடி ஸ்டைலில் நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசியம் வந்து கட்டினாங்க. ஸோ எல்லா பில்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காரைக்குடி ஸ்டைலில் இருக்கும். டோட்டலாக வந்து உங்களுக்கு ஆறு பில்டிங் இருக்குது. ஒவ்வொரு பில்டிங்லேயும் ஒவ்வொரு சம்மந்தமான உங்களுக்கு பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ நல்லா பொறுமையாக டைம் எடுத்து வந்து பாருங்கள். உண்மையாலுமே பயங்கர ஒர்த்தான ஒரு இடங்க இந்த மியூசியமு. இது வந்து நம்ம ஊர், ஓகேங்களா, நம்ம சவுத் இந்தியா எங்கெங்கே என்னென்ன நாகரிகம், பொதுவாக தமிழ் நாகரிகம் எங்கெங்கே இருந்துச்சு. ஒரு எக்ஸாம்பிள் ஆதிச்சநல்லூர், ஓகேங்களா, தாமிரபரணி ஆற்றில் இருந்தது, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழடி, ஓகேங்களா, மதுரையில் இருந்தது. ஸோ அப்படின்னு மாங்குளம் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, காவேரி பூம்பட்டினம், திருக்கோயிலூர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி நிறையா நாகரிகங்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தொல்லியல் ஆராய்ச்சி மூலயமா நிறைய இடம் கண்டுபிடிச்சது. ஸோ அதை வந்து ஒரு மேப்பாக போட்டிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா நிலமும் நீரும். ஸோ அதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இது வந்து ஒரு காளமாடோட எலும்பு கூடுங்க. ஓகே, திமிலோட இருக்கிற ஒரு காளமாடு. ஸோ அதோட எலும்பு கூடு வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ஸோ காளமாடு வந்து அப்போலேருந்தே நம்மகிட்ட இருந்திருக்குதுங்க. அதுக்கு வந்து இது ஒரு சாட்சிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த செங்கலுங்க. செங்கல் வீடுகள் அந்த ஃபேக்ட்ரிலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அங்கே யூஸ் பண்ணுறது அந்த கற்கள் பாருங்கள், அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், செங்கல் யூஸ் பண்ணி மூடிய நிலைகளில் கால்வாய் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கால்வாய் வந்து எதுக்கு அப்படின்னா தண்ணி போகிறதுக்கு இல்லை ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. பாருங்கள், டெரக்கோட்டா பைப்ஸு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி பைப்ஸு இதுதான் பாருங்கள் அந்த உரை கிணறு. உரை கிணறு நம்ம அங்கே உள்ளே பார்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்துருக்கிறாங்க பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். பண்டைய தமிழர்கள் வந்து எப்படி வந்து பானையை வந்து வரைகிறாங்க அப்படின்ற அந்த தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு காட்டுறாங்க எப்படி வந்து செஞ்சாங்க அப்படின்றது.
களிமண்ணை தேய்த்து இயல்பான பக்குவத்திற்கு கொண்டுவந்தனர். பானை வனைவதற்காக சக்கரத்தை கைகளால் சுற்றினர்.
பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினலுங்க.
நுட்பத்துடன் பல வகையான பானைகளை கைகளால் வனைந்தனர்.
இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத தொட்டிருக்குங்க. பானைகள் வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. ஸோ பாருங்க, இரும்புலாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. பாருங்க பாருங்க இரும்பு உருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி பைப்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பாருங்க, அது வந்து சில மாதிரிகள் இருக்குது. பாருங்க, இரும்பு உளிகள், பாருங்க இரும்பு ஆணிகள். நம்ம இப்போ இருக்கிற ஆணிகள் மாதிரி இல்லை, இது பாருங்க வித்தியாசமா இருக்குது. கீழடியில் கிடைச்ச பொருட்கள், இந்த மணிகள், முத்துகள் அதெல்லாம் வச்சு நெசவு தொழில் எந்த அளவுக்கு அவங்க இந்த அணி ஆபரணங்கள்லாம் எப்படி செஞ்சுருப்பாங்க, ஸோ அந்த நெசவு தொழிலாம் எப்படி செஞ்சுருப்பாங்க, அது சம்மந்தமான இந்த மாதிரி ஒரு ஏவி வந்து அங்கே போடுறாங்க. ஸோ அதை பார்த்தாலே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நெசவு தொழில் அந்த தொழிற்சாலை இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே நெசவு தொழிலும் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அணி ஆபரணங்கள்லாம் நிறைய யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பாருங்க மணிகள். உங்களுக்கு நெய்தல்லா கடல் வழி. ஸோ கடல் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாணிபம் வந்து செஞ்சாங்க. ஸோ அது சம்மந்தமான அந்த காலத்தில் கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்திருக்கும். ஸோ அது ஒரு மாடல் வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க.
காயின்கள் வந்து கிடைச்சிது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. பாருங்க, சங்கைய கால பாண்டியர்களின் காப்பர் காயின்ஸு, செம்பு காயின்ஸு. பாருங்க, இது வெள்ளி முத்திரை நாணயங்கள். ஒன்று வந்து வெள்ளி, ஒன்று வந்து செம்புங்க. இது வந்து ரோமானிய காயின்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே இருக்கிற காயின்ஸ் எல்லாமே வந்து இங்கே கீழடியில் கிடைச்சது தாங்க. பாருங்க, ரோமானிய காயின்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழடியில் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளோட தொடர்பு வந்து ரோமானிய அங்கே வரைக்கும் இருந்திருக்குது. வியாபாரம்லாம் பண்ணியிருந்துருக்குறாங்க, அதனால தான் அது வரைக்கும் இருந்திருக்குதுங்க. இருக்கிறது எல்லாமே இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருந்தது எல்லாமே உங்களுக்கு கீழடியில் அங்கேருந்து கிடைச்ச பொருட்கள், உண்மையான பொருட்கள்ங்க. ஸோ லைஃப் ஸ்டைல் பண்டைய காலத்தோட அவங்க வந்து மக்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, ஸோ அதோட லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. என்ன எப்படி இருந்தாங்க அப்படின்றது நம்ம அங்கே பார்த்தலாம் பார்த்தீங்களா, நம்ம அங்கே பார்த்தது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க. ஸோ இரும்பு பொருட்கள் பாருங்க, இரும்பாலான பொருட்கள். இரு பக்கம் இரும்பு முனை பாயிண்ட் பாருங்க.
நெற்கதிரை பயன்படுத்தி தானியங்களை சேமித்தனர்.
ஆணிகள், கரண்டிகள் பாருங்க. நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரண்டிகள்லாம் இங்கே இருக்குது.
அரவைக் கற்களும் அகழாய்வில் கிடைக்கின்றன.
இது எல்லாமே டெரகோட்டா விளக்குகள்ங்க இங்கே இருக்கிறதெல்லாம். அங்கே இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ பாருங்க, சீப்பு, தந்தத்திலான சீப்புங்க. தந்தத்தில் பாருங்க சீப்பு செஞ்சு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அச்சனை கோள்கள் பாருங்க, அவங்களோட அணிகலன்கள் என்ன மாதிரி யூஸ் பண்ணாங்க பாருங்க. சங்கு வளையல்கள், கண்ணாடி வளையல்கள் பாருங்க. அங்கே கிளாஸ் தொழிற்சாலையெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வளையல்கள்லாம் யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க போல். இந்த கிளாஸ் யூஸ் பண்ணி என்னென்ன பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கணுமோ அதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. மணிகள் பாருங்க. பாருங்க, தங்கம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, தங்க ஆபரணங்கள் பாருங்க. சுடுமண் காதணிகள்
என்னென்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. சுடுமணி மணிகள், காதணிகள், இதோட வரைபடம் போல பாருங்க. எவ்வளோ விதமான காதணிகள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, செம்பு, இது செம்புல மோதிரம், தோடு, அந்த மாதிரி செம்புலான பொருட்கள் நிறைய வச்சிருக்காங்க. வளையல், குறியீடுகள், என்னென்ன மாதிரி குறியீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாருங்க, சிந்தி வெளி குறியீடுங்களாம், இண்டஸ் கிராஃபி. ஸோ பானையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. மீன் மாதிரிலாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் மீன்.
வந்து அனுப்புவாங்க. அதுல கண்டுபிடிச்சு அவங்க அது கொடுத்துருக்காங்க எவ்வளோ வருஷத்துக்கு பின்னாடி அப்படின்னு.
ஸோ பாருங்க, பிராமி எழுத்துக்கள். ஸோ அந்த பாறைகள் இருந்தது பிராமி எழுத்துக்கள் பாருங்க. ஸோ அதை அதோட அர்த்தங்கள் என்ன அப்படின்றது தெரில அப்படின்னா பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க, அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கீழடி வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு பழமையானது அப்படின்றதுக்கு ஸோ சர்டிஃபிகேட்ஸ் பாருங்கள். எங்கெங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அனாலிசிஸ் பண்ணாங்க அப்படின்ற சர்டிஃபிகேட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேஷன்ஸ் பாருங்கள். Radio carbon, so dating analysis அப்படின்ற மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன மெட்டீரியல் இவங்க சப்மிட் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் இங்கே இருக்குங்க. இரும்பாலான வாள், போர்க்கருவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க பாருங்க. இரும்பு ஆயுதங்கள், சுடுமண் ஆண்கள், ஆண்களோட உருவங்கள் பாருங்க ஒரு மாதிரி. இது அங்கே கிடைச்ச பொருட்கள். ஸோ அதோட பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புரியணும் அப்படின்றதுக்கோசரம் எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரி மாடலில் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்படி தான் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க போலங்க. பாருங்க, இது வந்து ஆண்கள், இது பெண்கள்.
உண்மையாலுமே ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்த மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற பொருட்கள், மக்கள் எப்படி வாழ்ந்துருக்கிறாங்க, மக்கள் அந்த காலத்தில் எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்திருக்கிறாங்க, இரும்பு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, தங்கம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன உபகரணங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ அட்வான்ஸ்டாக சயின்ஸ்லாம் வந்து இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த காலத்தில் எவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருந்திருக்காங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு சமய குறிபாடுமே இல்லாமல் வாழ்ந்துருக்கிறாங்க. ஸோ அப்படின்றத நினச்சிக்கிறப்ப, அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்த நினைக்கிறப்ப உண்மையாலுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு பிரமிப்பாக இருக்குதுங்க. நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பிரமிப்பு கிடைக்கும். எங்கேயோ நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறோம், மறக்காமல் கீழடிக்கு வந்து நம்மளோட தொன்மை, நம்ம தமிழர் மூதாதையர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு அதை ரசிச்சுட்டு போங்க. Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் நம்ம Salem Wonders சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye bye.